அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ சூப்பரில் வந்து ஃபேன்சி டாப்பு எக்கச்சக்கமாக வந்திருக்கு. உங்களுக்காக நான் மாடலை காட்டுறேன் பாருங்கள். அம்பர்லா டாப்பு ஃபேன்சி
இது 1250 ரூபா வருங்க. 1610, 1250 ரூபா.
அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுவும் ஃபேன்சி தான்.
இந்த மாதிரி கலரு வேற கலர் பாரியா?
இந்த மாதிரி தான் இப்போ பழனியம்மா எடுக்குதா?
வேற கலர் இல்ல, பழைய மாடல் அது மாதிரி.
இது பாருங்க, இது 1150 ரூபா வரும்.
டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
1375க்கு 1150. மேலே போட்டு வச்சு ப்ளைனாக வரும்.
எல்லாம் ரம்ஜானுக்காக வந்திருக்கு.
இந்த மாதிரி லைட்டாலாம் ஒன்று காட்டுங்க.
Long top, full long,
லைட்லையா?
இந்த மாதிரி எல்லாம்
இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எவ்வளோங்க வரும்?
full long top.
எதுக்கா?
இந்த மாதிரி கொஞ்சம்.
ஓ, தரேன். அது கொஞ்சம் ஹைட்டாக வரும்.
இப்போ அதிகமாக சேல்ஸ் ஆகுறது இந்த மாதிரி மாடல் தான் சேல்ஸ் ஆகுது.
ஆ.
ஹைட்டு கூட வரும் அது.
இது கோட்டு மாடல், ஸ்டோன் லைட்டாக இருக்கும். ஃபேன்சி டாப்.
அதான் அந்த கலர் இருக்கு.
இல்லை இல்லை, தரேன்.
இதில் XXL வரைக்கும் இருக்குது.
இது தரவா?
அதாவது M, L, XL, XXL வரைக்கும் இருக்குது.
இது பூரா கொட்டியா, பூரா
இப்போ நான் காட்டுற மாடல் எல்லா மாடலுமே
இந்தாங்க.
கொட்டிடாத.
ஃபேன்சி டாப்
ஆள் கருப்பாக தானே இருப்பாங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க.
பாருங்க,
அவ கருப்பா நல்லா இருக்கு.
இது பாருங்க,
இந்த மாதிரி கிரே கலரு.
அழகாக இருக்கு. இதுவும் ஃபேன்சி டாப்பு தான், ஃபுல் லாங்
பாருங்க. இது ஒன்று பாரு. இந்த மாதிரி
அம்பர்லா அழகாக இருக்கும்.
இல்ல இல்ல.
Full long
அப்படிதான் சொல்கிறோம், போட்டால் நல்லா இருக்கும்.
ஃபேன்சி மாடல் அழகாக இருக்கும். இது வந்து செட்டு. நீங்கள் 50 பீஸ் இல்லை 100 பீஸ் கேட்டாலும் இதில் தருவேன். 6 கலர் இருக்குது.
போடுங்க.
Fancy model.
பச்சையா டபார்னு தூக்கிட்டு உக்காந்துருச்சு பாரு.
தூக்கிட்டு வேற உக்காந்துருச்சு.
அடுத்து ஓப்பன் டாப்பு.
அந்த லைட் வைலட் எடுங்கம்மா.
ஏன்னா ஓப்பன் பண்ணி தரேன்ல, அதனால ஓப்பன் டாப்பு பாருங்கள்.
அதே டிசைன் அதே மாதிரி.
ம்,
அதான் பாரு. இதெல்லாம் என்ன சைஸ்ல?
இந்த லைட் கலர்,
அது சின்னது.
இது ஓப்பன்.
எந்த கலர் கேட்குறீங்க? இது மாதிரி வேணுமா?
இதில் வந்து M,
அந்த மாதிரி
இந்த மாதிரி லைட் colour
L,
ஆ,
காட்டுங்க.
காட்டுங்க.
XL, XXL, XXXL, 4XL, 5XL வரைக்கும் இந்த டாப் இருக்குது.
அந்த கட்டு என்ன? அந்த கீழே உள்ள கட்டு, அதுக்கு பக்கத்தில், அதுக்கு பக்கத்தில் கீழா.
என்னாச்சு?
இதில் கலர் மாடல்
இந்த இதெல்லாம் நல்லா தானே இருக்கு.
இந்த மாதிரிலாம் எவ்வளோ சார் வரும்?
ஃபோட்டோவை பார்த்துக்கோங்க. இதில் கலர் எல்லா கலர் இருக்கு.
ஏங்க சார், இது மாதிரிலாம் எவ்வளோ வரும்?
ம், தரேன்.
அது ஒன்று கொஞ்சம் காட்டுங்க.
எங்க அத்தை கேட்டாங்க.
இது நல்லா தானே இருக்கு.
இது 1250 ரூபா வரும்.
ஆ, நல்லா தான் இருக்கு.
பேண்ட்டு வராது, சால் மட்டும் வரும். ஹைட்டாக இருந்தாலும்.
நல்லா இருக்குதா?
தீப்பெட்டி கலர் அதாவது சொல்லுவீங்களா, பர்பிள் கலரா?
அதை பாருங்க, உங்களுக்கு பிடிச்சது நான் பிடிச்சது எடுத்துக்கோங்க.
பர்பிள் கலர் ஓப்பன் டாப்.
அது ரொம்ப ஹைட்டா இருக்கு அவனுக்கு.
ஒரே மாதிரி எவ்வளோ பீஸ் தான் கிடைக்கும்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எவ்வளோ வேணாலும் நீங்கள்
வேணாம். இங்க
ஏப்பா,
எடுத்துக்கலாம்.
வந்து
8 கலர் இருக்கு.
செட்டு கிடைக்கும்.
அது வாங்கியிருக்கிறது பிடிச்சிருக்குதா இல்லையா சொல்லுங்க.
8 கலர் இருக்கு.
பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு. நான் வந்து சாதனாட்ட சொல்லிட்டேன், பரமேஸ் என்ன பிடிக்குதுன்னு தான் அதை எடுத்து
அக்கா, இது வந்து
இது பாருங்க,
கொடுக்கணும். கலர் வந்து
2145, இது 1650 ரூபா வரும்.
ரயான் ஓப்பன் டாப்.
ம்.
ம், காமிக்கிறேன், சொல்லிடுறேன்.
இதுவும் நல்லா இருக்கு.
இது பாப்கார்ன் சாஃப்ட்டு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம். 1000.
650 ரூபா வரும்ண்ணா.
ஹைட்டு ரொம்ப பெருசா இருக்கு.
உங்கள் ஹைட் இருப்பாங்களாக்கா?
இது பாருங்க, நியூ மாடல்.
பேண்ட்டு வராதுக்கா, இது ஃப்ராக்கு.
நல்லா
நல்லாதான் இருக்கு.
சிறப்பாக இருக்குது.
ம், நல்லா இருக்கு.
ஏன் அவன் என்ன இப்படி இப்படிங்கிறான்?
அவனுக்கு ட்ரெஸ் வேணுமா?
இதுவும் பாப்கார்ன் டைப்பு புதுசாக வந்திருக்கிறதுனால உங்களுக்கு காட்டுறேன்.
அவனுக்கு பாரு சாமி, இது ஓகேவா? எனக்கு பாவாடை ஒன்று எடுத்து போடு.
நான் எடுத்துக்கிறதா?
நியூ சூப்பருக்கு வாங்க, செம்ம கலெக்ஷன் அல்லலாம்.
ம். ஆ,
இது பாருங்க, டிஷ்யூ மாடல்,
ஆனால் பேண்ட்
எனக்கு இதுவும் பிடிச்சிருக்கு.
பேப்பர் காட்டன் சொல்லுவாங்க.
இல்லைங்கிறாங்களே, பேண்ட்டு தேவையில்லையா அதுக்கு?
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
பேண்ட்டு தேவையில்லாத, பேண்ட்டு இல்லாத மாடலு.
இதில் வந்து ஒரு 8 கலர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாக
பேண்ட்டு இல்லாத மாடலு.
குடுமா ஆக்கிட்டவன மா
கடைக்கு வாங்க.
இதுக்கு வந்து நான் ஒரு வீடியோ எடுத்தேன் சிஸ்டர் சொன்னாங்க.
குடு.
இது நல்லா இருக்கு.
ம்.
இதில் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக உள்ளது இல்லையா?
இது பாருங்க,
இதில் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக காட்டுங்க. கழுத்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இது எல்லு.
பெருசா இருக்கும் கரெக்டா
நியூ
ஆ, கழுத்து
இருக்கும்
சூப்பரில்
பெருசாக குண்டா
கழுத்து.
2000 டாப்பு, ஓப்பன் டாப்பு 2000 டாப்பு வந்திருக்கு.
சாதனா இப்படிதான்
அம்பர்லா வந்து 700 டாப் வந்திருக்கு.
இந்த கலருக்கு தரவா?
லாங்கில் ஷார்ட்டு இருக்குது.
ஹைட்டு கம்மி.
நியூ சூப்பருக்கு வாங்க, எக்கச்சக்கமாக அள்ளலாம்.
அது இல்லையே.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சுடிதாரில் பார்க்குறேன்.